அடிப்பாங்க அடிப்பாங்க அடிப்பாங்கண்டா ஈரான் அடிக்குமா அமெரிக்கா அடிக்குமா, யார் தான் ஃபஸ்ட்டுக்கு அடிப்பீங்க? சண்டே தான் உங்களை ஐயா கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குல்ல பாருங்க. இந்த ரெண்டாவது பதிவு போடுறோம், இப்படி ஒரு இருபது முப்பது பதிவு போடணும். நீங்கள் சண்டையை துவங்கி அங்கே கிடக்கிற சனமெல்லாம் சேர்த்தா தான் எங்களுக்கும் கண்டென்ட் வரும், நாங்களும் போட்டு கதைச்சு கொண்டிருப்போம். ம் சரி, அப்படி நாங்கள் போக தேவையில்லை. உண்மைக்குமே இந்த பிராந்திய ரீதியான பதட்டத்தை வந்து குறைக்கணும்னு சொன்னால் அமெரிக்கா பின்வாங்க வேண்டும். அதுதான் இப்போ காலத்தின் கட்டாயம். நான் வல்லரசுன்னு சொல்லி முக்கிக் கொண்டு முன்னுக்கு போனால் அடி வாங்கி திரும்ப வேணும். ஆனால் அடி வாங்கி திரும்புறதுக்கு நீங்கள் நினைக்க வேண்டாம், ஒரு நாள் ரெண்டு நாளில் அது வருஷ கணக்கில் எடுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ரஷ்யாவும் உக்ரைனும் வந்து நண்பர்களாக போகிறாங்களாம். அட பரதேசிகளா, இவ்வளவு இத்தனை வருஷ சண்டைகளை நடத்தி இத்தனை உயிர்களை பறித்து போட்டு இன்றைக்கு நீங்கள் நட்புறவு ஆட போகிறீங்க. அதுவும் யார தலைமையில்? டொனால்ட் ட்ரம்போட தலைமையில். அதே தான் இப்போ ஈரானும் அமெரிக்கா மோத வலிக்கிட்டுன்னு சொன்னால் என்ன நடக்கும்? சண்டை துவங்கும், அடிபடுவானுகள், இராணுவத்தில் இருக்கிறவன் சாவான், அவன் குடும்பம் அங்கே அனாதையாகும், மக்களும் சாகும், ஒரு பிரச்சனையும் இல்லை. ஒரு நாலஞ்சு வருஷம் போனோடனே எல்லா நாடுகளும் மத்தியஸ்தர்களாக இருந்து நாங்கள் சமாதானப்படுத்தணும் உள்ளே வருவாங்க. அந்த டைமில் ரெண்டு நாடுகளுக்கும் பொருளாதார ரீதியாகவோ அல்லது இந்த ஆயுத ரீதியாகவோ எவ்வளவோ தட்டுப்பாடுகள் நிலவர சூழ்நிலை வரும்போது ஓகே இதை நிறுத்தலாம்னு சொல்லி வருவாங்க. இதைத்தானே ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் சொல்லி கொண்டிருந்தாங்க. கேட்டானுங்களா? இல்லை. இவ்வளோ உயிரை பறி போன பிறகு இப்போ நாங்கள் சமாதானம் வரணுன்னே பல்லளிக்கிறாங்க. அதே போல தான் இதுவும் நடக்கும். அப்போ இந்த சூழ்நிலையில் ஒரு வல்லரசு நாடு, அதாவது இப்போ டொனால்ட் ட்ரம்புக்கு சொல்ல போனால் இப்போ கிட்டத்தட்ட அமைதி சபை என்று சொல்லி ஒன்றை உருவாக்கினவர், அதாவது போர்ட் ஆஃப் பீஸ் என்று சொல்லி ஒரு அமைப்பு ஒன்றை உருவாக்கினவர். இப்போ அந்த சபையை உருவாக்கி அதில் இப்போ தான் அந்த இஸ்லாமிய நாடுகள் வந்து ஒன்று ரெண்டு அங்கத்துவமாக இணையும் போது ஒரு ஒட்டுமொத்தமாக உலகத்தை வந்து அமைதி பாதை நோக்கி கொண்டு போகலாம். இது அணு ஆயுதம் இருக்குது, எண்ணெய் வளம் இருக்குது, அது எங்கட கட்டுப்பாட்டுகளை வரணும், நாங்கள் தீர்மானிக்கணும், சர்வதேச சந்தையில் எங்களுக்கெல்லாம் இருக்கணும், அப்படி கொள்ளணும்னு சொல்லிக்குள்ள எல்லா நாடுகளுக்கும் வரியை விதிச்சு சுற்றி இருக்க நாடு எல்லாத்தையும் வந்து விரோதத்தை வளர்த்து போட்டு இப்போ போயிட்டு ஈரானுக்கு அழிக்க போகிறோம்னா எந்த நாடு சப்போர்ட் கொடுக்கும்? ஒரு நாடும் கொடுக்காது. அப்போ சண்டை துவங்கி ஒரு குறிப்பிட்ட டைம் போய்க்கல அப்படி ஈரான் அவங்க அடிச்சு நொறுக்கி கிட்ட கொண்டு போனாலும் ஈரான் நட்புறவு நாடுகள் விடாது. ஏன்னு சொன்னால் சர்வதேச சட்டத்தை தாண்டி ஒரு நாடு செயற்படைக்கல எதிர்த்து நின்று அடிக்கிறவனும் அதை மதிக்கொண்ட அவசியம் இல்லை. இது இப்படி இருக்க சவுதி அரேபியா, அதாவது மத்திய கிழக்கு நாடுகளுக்குள்ள அல்லது இந்த இஸ்லாமிய நாடுகளுக்குள்ள அமெரிக்காவுடைய ஒன்று கொண்டு க்ளோஸாக இருக்கிற நட்புறவு நாடுன்னு சொன்னால் இந்த சவுதி அரேபியா. சவுதி அரேபியா பார்த்த வேலி ஒன்று வந்து கடும் கோபத்தை உருவாகியிருக்குன்னு சொல்லலாம். வெளிப்படையாக காட்டாடியும் டொனால்ட் ட்ரம்ப் இப்போ என்ன செய்கிறேன்னு தெரியாமல் செய்து கொண்டிருக்கிறது. அதாவது யூஏஇ ஏற்கனவே சொல்லியிருக்குது, என்னுடைய தளங்கள் எதையும் நீ பாவிக்கக்கூடாது, கடல் வழியாக இருக்கட்டும், வான் வழியாக இருக்கட்டும், தரை வழியாக இருக்கட்டும், உங்களோட பிரச்சனைகளை நான் வரல, இது உங்களோட ரெண்டு பேரோட வீட்டு பிரச்சனை, நீங்கள் தான் பார்க்கணும். நீங்கள் அடிபட்டாலும் சரி செத்தாலும் சரி இதில் எங்களை தலையிடக்கூடாது. ஏன்னு சொன்னால் ஈரான் ஏற்கனவே ஓன் பண்ணியிருக்குது, அமெரிக்கா சண்டையை துவங்குமா இருந்தால் மத்திய கிழக்கு நாடு தர அவ்வளவும் வந்து சுடுகாடாக மாறும்னு சொல்லி. ஏன்னு சொன்னால் அமெரிக்கா தரை வழியாக தாக்குதல் நடத்துறேன்னு சொன்னால் அதை பேஸ் பண்ணி தான் தாக்குதல் நடத்தணும். அப்படி தாக்குதல் நடத்த வலிக்கிட்டேன்னு சொன்னால் எதிர் தாக்குதலில் மத்திய கிழக்கு அவ்வளோ நாடுகளும் தூசா போகும்னு சொல்லி தான் ஈரான் போன் பண்ணியிருக்கு. அப்போ இந்த இடத்துல வந்து முக்கியமான தளம் எதுன்னு பார்த்தீங்கன்னா சவுதி அரேபியா, யூஏஇ, குவைட், கட்டாரெல்லாம் வந்து இப்படி.
ஆனால் சவுதி அரேபியா பெரிய ஒரு நிலப்பரப்பு. அப்போ ஒரு நில ரீதியான ஒரு தாக்குதல் அங்கே நடக்க போகுதுன்னு சொன்னால், இப்போ சவுதி அரேபியா வந்து எப்போவுமே அமெரிக்காவுக்கு தான் சப்போர்ட்டாக இருக்கும். அதால் இதில் பெரிய அளவில் மூக்கு நுழைக்கல. ஆனால் இன்றைக்கு வந்து செய்தியை பார்த்தீங்கன்னு சொன்னால், சவுதி அரேபியா வந்து ஈரானோட ஜனாதிபதி பெசஸ்கியனுக்கு வந்து கோல் பண்ணி எந்த ஒரு சந்தர்ப்பத்திலேயும் முசுகள் முஸ்லீம் நாடுகள் அந்த யூனிட்டியை நாங்கள் பாதுகாக்கணும், அதாவது அந்த நாடுகளுக்குரிய ஒற்றுமையும் எங்களுக்குரிய பலத்தையும் நாங்கள் வெளிப்படுத்தணும். அதால் இந்த போரில் வந்து நீங்கள் எந்த பதட்டமும் கொள்ள தேவையில்லை, பொறுமையாக இருங்க, இந்த போர் துவங்காது. அப்படி துவங்கினேன்னு சொன்னால் எங்களுடைய சப்போர்ட் உங்களுக்கு பின்புலத்தில் இருக்குமென்ற ஒரு வார்த்தையை வந்து தொலைபேசியினூடாக தெரிவித்ததாக வெளிவந்திருக்கு இந்த செய்தி. இந்த செய்தியினூடாக டொனால்ட் ட்ரம்ப் இப்போ மறைமுகமாக மத்திய கிழக்கு நாடுகள் எல்லாம் தன் கட்டுப்பாட்டிலேருந்து வெளியால் சிதறுது, என்ன காரணம்? அப்போ அமெரிக்காவில இருந்து கொடுக்குற தகவல் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த சண்டையை வந்து நாங்கள் பின்வாங்கணும். ஏன்னா என்ன காரணம்னு சொன்னால், நாங்கள் ஒரு நாட்டின் மேலே வச்சிருக்க இந்த தாக்குதல்ன்றதை வந்து எங்களால் இயலும், நாங்கள் அடித்து முடிக்கலாம். ஆனால் இது அநேகமாக எல்லாரையும் வந்து ஒரு பாதிக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்குது. முக்கியமாக மத்திய கிழக்கு நாடுகள், அதாவது முஸ்லீம் நாடுகளுடைய நட்புறவு எங்களுக்கு கட்டாயம் வேணும். ஒரு ஈரான் ஒன்றை எதிர்க்க போய் எல்லா நாடுகளையும் நாங்கள் விரத்து விரோதம் எல்லா நாடுகளையும் நாங்கள் விரோதமாக்குறது மட்டுமல்லாது பாரிய இழப்புகளை அவர்களுக்கு பெற்றுக் கொடுக்க போகிறோம். ஸோ அதனால் நாங்கள் இதுக்கு மாற்று நடவடிக்கை எடுக்க வேண்டும். அந்த ரீதியில் நாங்கள் இதிலிருந்து பொறுமையாக முடிவெடுப்பது நல்ல மண்ட மாதிரியும் கருத்துக்கள் அங்கே வெளிவந்து கொண்டு இருக்குது. ஸோ இது இப்படி இருக்குது. சவுதி அரேபியா செய்த வேலை வந்து ரொனால்ட் ட்ரம்பால் தாங்க முடியல. அதுக்கு அப்புறம் யூஏஇ வந்து இப்படியான ஒரு கதை சொல்லிக்கொள்ள, இப்போ கடல் ரீதியான மூமெண்ட்டுகள் வந்து கடல் ரீதியான மூமெண்ட்டுகள் வந்து நகர்வுகள் வந்து அதிகரித்து கொண்டு கேட்கல. ஹவுத்தி கிளர்ச்சியாளர்கள் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஹவுத்தி கிளர்ச்சியாளர்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. அவங்க சும்மா இப்போ சவுதி அரேபியா கூட அவங்கள பிடிக்காது, ஆனால் சும்மா போட்டு இந்த ட்ரோனை அனுப்பி அனுப்பி அங்கே இங்கே அடிச்சு கொண்டிருப்பாங்க. ஆனால் கிட்டடிகிற காலத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் கடல்ல போகிற போக்குவரத்து கப்பல்களை தாக்குதல் தான் அவங்களோட பிரதான நோக்கமாக இருந்தது. இப்போ அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொன்னால், ஈரானை தொட்டா ஈரானை தொட்டா எங்களோட தாக்குதல் வந்து கடல் வழியில் பலமாக இருக்கும், அமெரிக்காவோட எந்த கப்பலாக இருந்தாலும் சரிதான் மூழ்கடிக்கப்படும்னு சொல்லி அவர்கள் ஒரு மிரட்டலை விட்டிருக்கிறார்கள். முக்கியமான மிரட்டலை வந்து விட்டிருக்கார்கள். அப்போ எது என்னவாக இருக்கட்டும், நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு இஸ்லாமிய நாட்டை நீ தாக்க போறியன்னு சொன்னால் இஸ்லாமிய யூனிட்டி என்று சொல்கிறாங்க. அதைத்தான் அந்த சவுதி அரேபியான்னு சொல்லியிருக்குது. எங்களோட அந்த யூனிட்டி என்று அதுக்கு எனக்கு சரியான தமிழ் எனக்கு தெரியல, அதாவது ஒற்றுமையின் சக்தி என்ற அதை வந்து அவங்க வந்து வெளிக்காட்டியிருக்காங்க. இஸ்லாமிய நாடோண்ட தாக்க போறீங்கன்னு சொன்னால் அவங்களோட யூனிட்டி, அதாவது யூனிட்டி பவர்ன்ற அந்த ஒற்றுமையோட சக்தியை வந்து நாங்கள் காட்ட போகிறோம். எல்லா நாடுகளும் தீவிரவாதியும் சேர்றான், நாடுகளும் சேருது, எல்லாம் சேருது. விளங்குதா? இப்போ கவுத்தி கவுத்தி போராளிகளை வந்து சவுதி அரேபியா எதிர்த்தது. ஹவுத்தி போராளிகள் வந்து இப்போ ஈரானுக்கு சப்போர்ட் பண்ண போகிறாங்க, சவுதி வந்து ஈரானுக்கு சப்போர்ட் பண்ண போகிறாங்க. அப்போ எப்படி பார்த்தாலும் ஒரு பிரச்சனை வரும்போது அவங்கள்ட்ட ஒற்றுமை ஒன்று வெளிப்படுது, அதில் அவங்கள போற்றத்தான் வேணும். அப்போ இதால தான் நான் செய்தியில் ஏற்கனவே சொன்னேன், இந்த சண்டை துவங்கிட்டேன்னு சொன்னால் ஒரு நாள் ரெண்டு நாளில் எப்படி பத்து வருஷம் கூட இழுபடும். ஆனால் கடைசியில் வந்து நீங்கள் சமாதானமாக போக வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகும். ஏன்னு சொன்னால் ஈரானுக்கு கை வச்சா ஒட்டுமொத்த நாடு இஸ்லாமிய நாடு அதுக்குள்ள சுற்றி இருக்கிற அவ்வளோ நாடு வந்து திருப்பி அடிக்க வலிக்கிட்டேன்னு சொன்னால் அமெரிக்காவில் தாக்கு பிடிக்கல. அப்படி அமெரிக்காவுக்கு சப்போர்ட் பண்ண கிறிஸ்தவ நாடுகள் இந்த யூரோப் ஒன்றியத்துக்குள்ள சில நாடுகள் வந்து மூவ் பண்ண வலிக்கிட்டேன்னு சொன்னால் அங்கே ரஷ்யா சீனாலாம் இறங்குவாங்க.
அப்போ பாரதூரமான ஒரு உலகப்போர், அதாவது பாபா வங்கா சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி ஐம்பதில் வந்து பாரிய ஒரு உலகப்போர் நடந்து ச மனித இனமே அரைவாசி அழிஞ்சு போக மாட்டேன். அப்போ அதுக்கான அடித்தளங்கள் தான் இப்போ இடம்பெற்று கொண்டிருக்குது. சூதானமாக யோசிச்சா அமெரிக்கா பின்வாங்க முடியும். அமெரிக்கா பின்வாங்கினா இது ஈரானுக்கு ஒரு பாரிய ஒரு சாதிச்ச ஒரு வெற்றியாக தான் இருக்கும். ஆனால் நிறைய மனித உயிர்கள் காப்பாற்றப்படும், நிறைய சொத்துக்கள் உடைமைகள் காப்பாற்றப்படும், எதிர்காலம் நோக்கிய வாழ்க்கைகள், பொருளாதார வளங்கள் எல்லாம் பேணி பாதுகாக்கப்படும். ஸோ நாடுகளுக்கு இடையில நட்புறவு நிலவும், எவ்வளவு நன்மை நடக்கும். ஆனால் ஈரான் பின்வாங்க முடியாது. ஈரான் இருந்த இடத்துல தான் இருக்குது, அமெரிக்கா தான் தேடி அடிக்க வந்திருக்குது. அதால் பின்வாங்குறேன்னு சொன்னால் தோத்து போகிறேன்னு அர்த்தம் இல்லை. சில இடங்கள் வந்து இப்படித்தான் நிறைய பேர் வியாக்கியானங்கள் கதைச்சால் கூட அந்த இடத்துல வந்து ச சாதுரியமாக நடக்கிறதான். இப்போ பத்து பேர் வந்து ஒருத்தனை ஒருத்தனை அடிக்கிறதுக்கு பத்து பேர் வந்து நிற்கிறான்னு சொன்னால் இந்த பத்து பேர்கிட்ட போயிட்டு முட்டு கட்டி கொண்டு நிற்கிறது வீரனுக்கு அழகு இல்லை. ஏன்னு சொன்னால் எந்த பெரிய வீரனாக இருந்தாலும் பத்து பேரால சேர்ந்து அடிக்கலாம் அவனை. அப்போ அந்த இடத்துலேருந்து அவன் நகர்றது தான் அவன்கிட்ட புத்திசாலித்தனம். அதே போல தான் இப்போ அமெரிக்கா முடிவெடுக்க இருக்குது. ஆனால் சொல்லல, அது இந்த வீடியோ நான் அப்லோட் பண்ணுற கடையில் சில வேளை அவன் ஒரு சின்னதாக ஒரு மிசைலை தட்டி விட்டால் கூட சரி கதை முடிஞ்சு துவங்கிடும். ஏன்னு சொன்னால் அந்த அளவுக்கு எல்லாம் பலப்படுத்தி தயாராகப்பட்டிருக்குது. அதே போல் கவுத்தி குழுவால் அந்த அவங்களை அறிவித்த அறிவிக்கையின்படி அது சாத்தியமான விஷயம் தான் நீங்கள் யோசிக்கணும். ஏன்னு சொன்னால் அவங்க இப்போ கிட்டடியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கடல் வழி போக்குவரத்து தான் மிகப்பெரியதாக தாக்குறாங்க. அப்போ அவங்களுக்கு இவங்களோட கப்பல், இவங்களோட ஆயுத தளவாடங்கள் கொண்டு போகிற கப்பல்கள்லேருந்து எல்லாமே வந்து தூசாகத்தான் தெரியும். அவங்கள முடிஞ்ச வரைக்கும் தாக்குவாங்க. எல்லா பக்கத்தாலையும் இருந்து எல்லா நாடு எல்லா தீவிரவாத இயக்கமும் தாக்கல. ஸோ இதுக்கு சரியான வழி அமெரிக்கா வந்து பின்வாங்கி வாரது. அமெரிக்காவோட ஒரு முடிவில் தான் இந்த உலகம் இருக்குது. அப்படி இல்லைன்னு சொன்னால் மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான செய்தி தொகுப்போடு சந்திப்போம்.